நாடாளுமன்ற மக்களவை நடவடிக்கைகள் 9வது நாளாக இன்றும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. அப்போது பேசிய அவைத்தலைவர் ஓம் பிர்லா அவையில் கேள்வி நேரத்தை தொடர அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் அவை விதிமுறைகள் மற்றும் கண்ணியத்தை காப்பாற்றுமாறும் கேட்டுக்கொண்டார். எனினும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதற்கு செவிமடுக்காமல் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் முதலில் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட மக்களவை பின்பு நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த 25ஆம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்தே அவை நடவடிக்கைகள் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மாநிலங்களவையில் காங்கிரஸ் உறுப்பினர் அபிஷேக் மனு சிங்வியின் இருக்கையில் கட்டுக்கட்டாக பணம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநிலங்களவையில் அமைச்சர்களின் அறிக்கை தாக்கலுக்கு பிறகு அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதில் நேற்று மாலை அவை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு வழக்கமாக நடைபெற்ற சோதனையின் போது இருக்கை எண் 222 பணம் கண்டெடுக்கப்பட்டதாக அவையின் காவல் அதிகாரிகள் தம்மிடம் தெரிவித்து அப்பணத்தை ஒப்படைத்ததாக கூறினார். அந்த இருக்கை காங்கிரஸ் உறுப்பினர் அபிஷேக் மனு சிங்விக்கு ஒதுக்கப்பட்டது என்றும் இதுபற்றி தனது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட பிறகு முறையான விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மாநிலங்களவைத் தலைவரின் அறிவிப்புக்கு பின்னர் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, விசாரணை நிறைவு பெற்று சம்பவத்தின் அதிகாரப்பூர்வத்தன்மை உறுதி செய்யப்படும் வரை உறுப்பினரின் பெயரை குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்காது என்று கூறினார். இந்த பிரச்சினை மீது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இந்த விஷயத்தில் இருக்கை ஒதுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயரை அவைத்தலைவர் குறிப்பிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது ஏன் என்று விளங்கவில்லை என்றார். இதனைத் தொடர்ந்து அவையில் காரசாரமான வாக்குவாதம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்திற்கு வெளியே இதுபற்றி செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த மாநிலங்களவை உறுப்பினர் அபிஷேக் மனு சிங்வி, தாம் நேற்று மாநிலங்களவைக்கு சென்றபோது ஒரே ஒரு 500 ரூபாய் நோட்டை மட்டும் வைத்திருந்ததாகவும் அவைக்குள் 3 நிமிடங்கள் மட்டுமே இருந்ததாகவும் பின்னர் அரை மணி நேரம் உணவகத்தில் இருந்துவிட்டு நாடாளுமன்ற வளாகத்தை விட்டே சென்றுவிட்டதாக கூறியுள்ளார். இதற்கிடையே நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான குழுவை தேர்வு செய்வது பற்றிய தீர்மானத்தை முன்மொழிந்தார். இதனையடுத்து அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாட்டின் வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள 8 மாநிலங்களின் கலாச்சாரம், எழுச்சிமிக்க ஜவுளித் தொழில், கலைநயம் வாய்ந்த கைவினைப் பொருட்கள், சுற்றுலா வாய்ப்புகள், தனித்துவமான உற்பத்தி பொருட்கள் ஆகியவற்றை பறைசாற்றும் 3 நாள் அஷ்டலட்சுமி மகோத்சவத்தை பிரதமர் narendramodi இன்று துவக்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெறும் இந்த மகோத்சவத்தில் 250க்கும் மேற்பட்ட கைவினைக் கலைஞர்கள் தங்களது திறனை பறைசாற்றும் கைவினைப் பொருட்கள், கைத்தறி ஜவுளிகள், வேளாண் மற்றும் தோட்டக்கலை உற்பத்தி பொருட்கள் ஆகியவற்றை காட்சிப்படுத்தியுள்ளனர். இவற்றில் 34 பொருட்கள் புவிசார் குறியீடு பெற்றவையாகும். கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பாரம்பரிய இசைக்கருவிகள் உள்ளிட்ட பல்வேறு தனித்துவமான தயாரிப்புகளை பார்வையிட்ட பிரதமர் அவற்றின் சிறப்புகள் குறித்து கேட்டறிந்தார்.
பிறகு அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளையும் பிரதமர் பார்வையிட்டார். இந்த விழாவில் ஆடை அலங்கார அணிவகுப்பு, வடிவமைப்பு மாநாடு, வாங்குவோர் விற்போர் சந்திப்பு ஆகியவையும் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழு இன்று தமிழகம் வந்துள்ளது. தொடர்ந்து நாளை முதல் இந்த 8 பேர் கொண்ட குழு தனித்தனியாக பிரிந்து புயல் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்கிறது. இலவச திட்டங்கள் மக்களை சோம்பேறியாக்கிவிடும் என்றும் அவை வளர்ச்சிக்கு நல்லதல்ல என்றும் குடியரசு முன்னாள் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னையில் தனியார் பயிற்சி நிறுவன நிகழ்ச்சியில் பேசிய அவர், கல்வி சுகாதாரத்தை தான் இலவசமாக கொடுக்க வேண்டும் என்றார். மக்களுக்காக நாடு, நாட்டிற்காக குடிமைப்பணி அதிகாரிகள் என்றும் மொழி, இனம், சாதி, மதம் கடந்து நாம் அனைவரும் இந்தியர்களே என்று குறிப்பிட்ட அவர், நாட்டில் புதிய மாற்றமும் புத்துணர்வும் ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் பிரதமர் narendramodi வலியுறுத்தி வருவதாக கூறினார். அந்நியர்களான ராபர்ட் கிளைவ், அலெக்சாண்டரை பற்றி பெருமை பேசும் நாம் நமது நாட்டைச் சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், ஜான்சி ராணி போன்றவர்களை புதிய கல்விக் கொள்கை எந்தவொரு மொழியையும் திணிப்பதை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறிய வெங்கையா நாயுடு, தமிழக மக்கள் உழைப்பாளிகள் மற்றும் திறன்மிக்கவர்கள் என்றும் முதலில் தாய்மொழி, அடுத்தது சகோதர மொழி, பிறகுதான் மற்ற மொழிகள் என்றும் அவர் கூறினார். தூய்மைப் பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் திட்டம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் துறை மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் சார்பில் தொடங்கி வைக்கப்பட்டது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதற்கட்டமாக 100 கழிவுநீர் அகற்றும் நவீன வாகனங்களை வழங்கி இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார். மேலும் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் 128 பயனாளிகளுக்கு கடன் உதவிக்கான ஆணைகளையும் 100 தூய்மைப் பணியாளர்களுக்கு சுகாதார அட்டைகளையும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டத்தின் கீழ் 30 நரிக்குறவர்களுக்கு ஆணைகளையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அம்பேத்கர் காட்டிய பாதையில் திமுக அரசு செயல்படுவதாக தெரிவித்தார். தூய்மை பணியாளர்கள் என்பதை விட தூய உள்ளம் கொண்ட பணியாளர்கள் என்பதே சரியாக இருக்கும் என்று அவர் கூறினார்.